அது வந்து அந்த சாத்தான்குளம் அரசியல், இது எல்லாமே ஒரு பின் அரசியலாகவே நம்ம பார்க்கலாம். ஏன்னா சில நபர்கள் உயிரிழக்கும் போதோ இல்லாட்டி சில நபர்களுக்காக மட்டுமே குரல் கொடுக்கும், ஆளும் கட்சியாக இருக்கும்போது குரல் கொடுப்பது, எதிர்கட்சியாக இருக்கும்போது குரல் கொடுக்காமல் போறது, இப்படிங்களாம் பல அரசியல் நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த இடத்துல இருக்கக்கூடிய நல்ல முக்கியமான ஒரு விஷயத்தை ஆராய்ந்து பாருங்க. நீங்க மக்கள் மன்றத்தில் பதில் சொல்ல முடியாமல் நீதிமன்றத்தை நாடுகிறீர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை திமுகவினுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவங்க கேட்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்ற ஒரு அரசியலை இங்கே உள்ளே புகுத்துகிறார்கள். இங்க எல்லா அரசு அதிகாரமும் உங்ககிட்ட இருக்கு. அரசு அதிகாரம் மட்டும் இல்லாம காவல்துறை அதிகாரத்தையும் நீங்க தான் வச்சிருக்கீங்க. இப்போ மக்கள் முன்னாடி போனா கூட இங்க என்ன சிக்கல் உருவாகும் அப்படின்னா, மக்கள் அப்படிங்கிற போர்வையில் விஜய் அவர்களை தாக்குவதற்கோ தமிழக வெற்றி கழகத்தை தாக்குவதற்கோ யாராவது சில நபர்கள் இருப்பாங்க. அதுக்கும் நான் உதாரணத்தை சொல்லிடுறேன். இன்னைக்கு விஜய் அவர்களுடைய வீட்டுக்கு முன்னாடி ஒரு பத்து பதினஞ்சு பேர் சேர்ந்து நாங்க விஜய் அவர்களை பார்க்க வேண்டும், விஜய் அவர்கள் வீட்டிலிருந்து வெளியில் வர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்காங்க. இந்த பத்து பன்னிரெண்டு பேர் யார் அப்படிங்கிறதும் தெரியல, ஆர்ப்பாட்டம் எதற்காக நடத்தப்பட்டது அப்படிங்கிறதும் தெரியல. விஜய் அவர்களுடைய நீலாங்கரை வீட்டில் தான் இது நடந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அதுக்கான வீடியோ எவிடன்ஸ் இருக்கு. ஸோ அஞ்சு செருப்பு வந்திருக்கு, என்னமோ ஒன்று சம்திங் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகம் எங்களுக்கு இதை விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி நீ விசாரிக்க விடலாம் அப்படின்னு சொல்லி உடனடியாக பதட்டம் ஏற்பட்ட இந்த மாதிரி விசிகா மாதிரியான கட்சியை சார்ந்த வன்னியரசு போன்ற நபர்கள் அதை டைலூட் பண்றாங்க. இல்ல வன்னியரசு மாதிரியான அந்த நபர்களிடம் நாம கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, கொடிக்கம்பம் மதுரையில உங்களை நட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க. உடனடியாக நீங்க எங்க போறீங்க? நீதிமன்றத்தை அணுகுகிறீர்கள். அப்ப நீதிமன்றத்தை நீங்க ஏன் அணுகணும்? உங்களுடைய கூட்டணி கட்சி திமுக தானே இருக்கு. ஏகப்பட்ட கொடிக்கம்பங்கள் உங்களால நட்ட முடியல அப்படின்னு சொல்ல போது நீங்க நீதிமன்றத்தை நாடியது அங்க பாஜக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறதுனாலயா? இப்படியும் எடுத்துக்கலாம்ல. சோகால்டு இதெல்லாம் டர்ட்டி பொலிட்டிக்ஸ். இதை நான் பேச விரும்பல, பட் சொல்லி காண்பிக்கிறேன். இப்படியும் வேணா டைவர்ட் பண்ணலாம்ல. எந்த இஷ்யூவா இருந்தாலும் ஒரு பாஜக அப்படிங்கிற ஒரு எதிர்ப்பை வச்சு இங்க தமிழ்நாட்டுல கம்ப்ளீட்டான ஒரு அரசியலை செஞ்சுட்டு இருக்காங்க. பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறதும் ஆர்எஸ்எஸ் உள்ள வந்துரும், நான் தான் உங்களுடைய காவலன், சிறுபான்மையினருக்கு நான் தான் காவலன், பெரும்பான்மையினராக இருக்கக்கூடிய இந்துக்கள் இங்கே எப்படி வேணாலும் போகலாம், இல்ல அந்த இந்துக்களுக்கு எதிராக நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம், அது இந்துக்கள் கேட்க மாட்டாங்க, ஏன்னா தொண்ணூறு சதவீதம் எங்க கட்சியில் இருக்கிறவங்க இந்துக்கள் தான். இந்த மாதிரி ஒரு டர்ட்டி பொலிட்டிக்ஸ் அப்படிங்கிறது பல ஆண்டுகளாகவே இங்க இருந்துட்டு இருக்கு அப்படின்னு வச்சுக்கலாமே. அப்போ தமிழக வெற்றி கழகம் இருபது லட்ச ரூபா அறிவிக்கிறாங்க. கரூர்ல அங்கு காயமடைந்த நபர்களுக்கு சிகிச்சை கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க, வழக்கு விசாரிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு வழக்கு அப்படின்னா அடுத்த வழக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராக தொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த தமிழக வெற்றி கழகம் கொடுத்த வழக்கு நாளை விசாரணைக்கு வருவதாகவும், இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிரான ஒரு வழக்கை சில நபர்கள் தொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்ல, அது இன்னைக்கு விசாரணைக்கு வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஞாயிற்றுக்கிழமை விசாரணை அப்படிங்கிறதுலாம் இன்னைக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன விசாரணை, எதுக்காக தமிழக வெற்றி கழகத்துக்கு இனிமே நீங்க அரசியல் பரப்புரை செய்யக்கூடாதுங்கிற தடை உத்தரவை பிறப்பியுங்கள். முப்பத்தி